ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial வந்து மக்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிங்கப்பெண்ணே serial இல் என்ன நடக்குது பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி அப்பா கிட்ட ஜோசியர் வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு கெட்டது நடந்துடக்கூடாது, சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கணும், இல்லைன்னா கெட்டது நடந்துடும் அப்படி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு அவமானம் அவமானம் வர மாதிரி ஒரு செய்தி வர வந்துடும் அப்படி சொல்கிறாங்க. இதனால் பயந்து போனவர் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம ஆனந்தியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்டலுக்கு வராரு. அங்கே தான் வந்து மித்ரா உடனே ஹாஸ்டல்லே இவங்க இல்லையே சொல்கிற, என்ன என் பொண்ணு ஹாஸ்டலில் இல்லையே? ஆமாம் ஹாஸ்டலில் விட்டு விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற அன்புன்னு ஒருத்தர் அவர் வீட்டில் தான் இருக்காரு சொல்கிறாங்க. அதே சமயம் மகேஷ் வந்து நான் வந்து அன்புக்கு ஆனந்தியை வந்து காதலிக்கிறேன்னு சொன்னான்னா அவள் அம்மாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கலை. உடனே அவங்க அம்மா வந்து வேணும்னே அன்பு ஆனந்திக்கிட்ட அன்போட அம்மாட்ட உங்கள் வீட்டில் தானே ஆனந்தி தங்கியிருக்கா, இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கோவப்பட்ட என்னது எங்கள் வீட்டில் தங்கியிருக்காளா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்க்குறாங்க. அங்கே தங்கச்சிக்கு வந்து தெரியும் அன்பு வந்து காதலிக்கிறான் அப்படிங்கிற தங்கச்சிக்கு வந்து தெரியும். உடனே அன்பு அம்மா வரப்போறா அப்படின்னு சொன்னோடனே வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போய் வேக வேகமாக மாடி மொட்டை மாடிக்கு வந்து போயிடுறாங்க. நேராக வந்து மொட்டை மாடியில் வந்து தேடுறாங்க. அந்த அந்த டேங்கில் போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டேங்குக்குள்ளே போய் வந்து ஒளிஞ்சிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இங்கே யாருமே இல்லைம்மா அப்படியே, அப்போ மோட்ரை போடு தண்ணி ரொம்பட்டும், அப்போ அதை மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடி அம்மா இருக்காங்களே சொல்லி லேசாக வந்து மூடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதே சமயம் தண்ணி வேறு வருது. ஆனந்தியை வந்து காப்பாற்றுறதுக்காக அங்கேருந்து வேக வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஸ்கூட்டர் பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ஆனந்தியை வந்து அவர் காப்பாற்ற போகிறாரு அப்படி தெரியும். ஆனால் அன்பு வந்து க க ஆனந்தி கட்டிக்கிறதுக்கு அவங்க அம்மா சம்மதிக்கிறாங்க தெரியல. அதே சமயம் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் ஆனந்தி வந்து வாந்தி வேறு எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்பு அம்மா வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதே சமயம் மகேஷ் அம்மாவுக்கும் ஆனந்தியை மருமகளாக ஏற்றுக்க வந்து பிடிக்கலை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி ஒரு நல்லவா இருந்தால் கண்டிப்பாக வந்து மனசை வந்து பறி கொடுத்துருக்கான். ஆனால் உடம்பால் வந்து மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்களா கேட்டால் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்போ மகேஷ் தான் ஏற்றுக்க வேணும். இதுக்கப்புறம் யார் வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறத ம ரசிகர்களை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you. Hello friend, இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial இல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெண்ணிலா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து விஜய் ராகினி அஜய் வந்து சொல்கிறாரு. ராகினி அஜய் வந்து கத்துறாரு, உங்களுக்கு ஏற்கனவே விஷயம் தெரியுமா? ஆமாம், மூணு மாதத்துக்கு முன்னாலே நாங்கள் ஒவ்வொரு உறுதியாக போய் தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கே இருக்கா எங்கே இருக்கான்ட்டு கடைசியில் நீ கண்டுபிடிச்சோம். அதுவும் காவேரி கிட்ட வந்து இப்போ கூட சொன்னோம், நீ சொல்லுன்னு, அவள் தான் சொல்லாமல் மறைச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து பயங்கர கோவப்படுறாரு. உங்களை பற்றி தெரியாதா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் கெட்டது தான் எனக்கு பண்ணுவீங்க, நல்லது பண்ண பண்ணவே மாட்டீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாது நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ராகினியும் தாத்தா பாட்டி எல்லாருமே அந்த ராகினியை திட்டுறாங்க. உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக தேடி இவ்வளோ தூரம் வந்து அவளை தேடி கண்டுபிடிச்சி செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கெட்ட எண்ணத்தோடு தான் செய்வீங்க, நல்ல எண்ணத்தோடு செய்யவே மாட்டீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படி சொல்லி பயங்கரமாக அதை திட்டுறாரு. அப்போ தான் வந்து காவேரி மேலே உள்ள மதிப்பு வந்து அவருக்கு கூடுது. எவ்வளோ நல்லவளாக இருந்தால் மனைவி கூட வந்து இவ்வளோ ஒரு நல்லது செய்வா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா இருக்கான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண.